தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Pakistan இல் மொத்தம் முன்னூற்று முப்பத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்ட பார்லிமென்ட்டுக்கு இருநூற்று அறுபத்தி ஆறு பேர் மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்படுகின்றனர். மீதமுள்ள எழுபது இடங்களில் அறுபது பெண்களுக்கும் சிறுபான்மையின மக்களுக்கு பத்து இடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஒரு தொகுதியில் வேட்பாளர் இறந்ததால் இருநூற்று அறுபத்தி ஐந்து இடங்களுக்கு கடந்த எட்டாம் தேதி தேர்தல் நடந்தது. அன்றே ஓட்டுகள் எண்ணும் பணியும் துவங்கியது. இருநூற்று அறுபத்தி ஐந்து இடங்களில் இருநூற்று ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. ஊழல் வழக்கில் சிறையில் உள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் Pakistan தெஹ்ரிக் இன்சாப் கட்சி ஆதரவு சுயேட்சை வேட்பாளர்கள் நூற்றி ஒரு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளனர். நவாஸ் ஷெரீப் கட்சி எழுபத்து மூன்று இடங்களையும், முன்னாள் பிரதமர் பெனாசிர் புட்டோவின் மகன் பிலாவல் புட்டோ தலைமையிலான Pakistan மக்கள் கட்சி ஐம்பத்தி நான்கு இடங்களையும் வென்றுள்ளன. முத்தாஹிதா கௌமி இயக்கம் பதினேழு இடங்களை கைப்பற்றியுள்ளது. மீதியுள்ள இடங்களை சிறிய கட்சிகள் கைப்பற்றியுள்ளன. ஆட்சி அமைக்க நூற்று முப்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலையில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருப்பினும் இம்ரான்கான் ஆதரவாளர்களுக்கும் நவாஸ் ஷெரீஃபும் தாங்கள்தான் தேர்தலில் வெற்றி பெற்றதாக கூறி வருகின்றனர். கூட்டணி ஆட்சி அமைப்பது தொடர்பாக Pakistan மக்கள் கட்சியுடன் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இன்னும் இறுதி முடிவு எதுவும் எட்டப்படவில்லை என Pakistan மக்கள் கட்சி நிர்வாகிகள் கூறியுள்ளனர். Pakistan இன் சிக்கலான தேர்தல் முறையின்படி சுயேட்சை உறுப்பினர்கள் தாங்களாகவே அரசை அமைக்க முடியாது. ஆனால் தேர்தலுக்கு பின் அவர்கள் எந்த கட்சியிலும் சேரலாம். இதனால் சுயேட்சையாக வெற்றி பெற்ற இம்ரானின் ஆதரவாளர்கள் சிறிய கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கும் முயற்சியை தொடங்கியுள்ளனர். மீதமுள்ள பத்து இடங்களுக்கான முடிவுகள் அறிவிக்கப்படாவிட்டால் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இம்ரான்கான் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேர்தல் முடிவுகள் ஏமாற்றம் அளிப்பதாக Pakistan ராணுவ தளபதி சையத் அசிம் முனீர் கூறினார். முற்போக்கான நாட்டுக்கு நிலையான அரசின் ஆட்சி அவசியம். அரசியல் தலைவர்களும் அவர்களின் பிரதிநிதிகளும் சுயநலமின்றி மக்கள் சேவைக்காக ஒருங்கிணைந்து உழைப்பது அவசியம் என்றும் அவர் கூறியுள்ளார்.